தேவனுக்கே மகிமை. நாம் நன்றாய் இருக்கும்படிக்கும் மன நிம்மதியுடன் வாழும்படிக்கும் படைக்கப்பட்டவர்கள். ஒரு மரத்தை கவனித்து பாருங்கள். அது நன்றாய் வளர வேண்டுமானால் அதன் வேரானது மண்ணுக்குள் இருக்க வேண்டும். மீனை பாருங்கள். அது உயிரோடு நன்றாய் இருக்க வேண்டுமானால் அது தண்ணீருக்குள் இருக்க வேண்டும். அதுபோல் மனிதன் நன்றாய் இருக்க வேண்டுமானால் அவன் அவனை படைத்த கடவுளோடு இணைந்திருக்க வேண்டும். ஆம், மரத்துக்கு ஆதாரம் மண், மீனுக்கு ஆதாரம் தண்ணீர், மனிதனுக்கு ஆதாரம் தேவன். மரமானது பூமியிலிருந்து வெட்டப்படும் போது அது பட்டுப்போக ஆரம்பிக்கிறது. மீனானது தண்ணீரை விட்டு வெளியே எடுக்கப்படும் போது அது மரித்து போக ஆரம்பிக்கிறது. அதுபோல மனிதன் பாவம் செய்தபோது கடவுளை விட்டு பிரிந்தான். இதனால் மனிதனுக்கு தேவனிடத்திலிருந்து வரவேண்டிய வாழ்வின் எல்லா நன்மைகளும் நின்று போய்விட்டது. மரம் மண்ணுக்குள் இருப்பது அவசியம், மீன் தண்ணீருக்குள் இருப்பது அவசியம். அதுபோல மனிதன் கடவுளுக்குள் இருப்பதும் அவசியம். எனவே அவன் மீண்டும் கடவுளோடு இணைக்கப்பட வேண்டும். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று எழுதியிருக்கிறபடி பாவம் செய்த இந்த மனிதன் மரித்தே ஆக வேண்டும். ஆனால் இவன் மரிப்பதற்கு பதிலாக தேவனே மனிதனாக மாறி இந்த பூமிக்கு வந்து கல்வாரி சிலுவையிலே எல்லா மனிதரும் செய்த பாவத்திற்கான தண்டனையாகிய மரணத்தை தன்மேல் ஏற்றுக்கொண்டு ரத்தம் சிந்தி மரித்தார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து ஒருவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறார். அவரை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் இணைய முடியாது. இந்த இரட்சகரை நம் வாழ்வின் ஆண்டவராக ஏற்றுக்கொண்டு அவர் மேல் நம் நம்பிக்கையை வைக்கும் பொழுது உடனடியாக கடவுளோடு இணைக்கப்பட்டு விடுவோம். இப்பொழுது மண்ணுக்குள் இருக்கிற மரம் வளர்ந்து செழிக்கிறது போல, தண்ணீருக்குள் இருக்கிற மீன் மகிழ்ச்சியோடு நீந்தி துள்ளுவது போல, கடவுளோடு இணைக்கப்பட்ட நாமும் மகிழ்ச்சியுடன் மன அமைதியுடன் கூடிய நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து முடிவில் பரலோக ராஜ்யத்தையும் சென்றடைய முடியும். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் நம் நம்பிக்கையை வைத்து நம் தனிப்பட்ட வாழ்வில் அவரை இரட்சகராக நம் இருதயத்தில் ஏற்றுக்கொள்வோம். தேவனோடு இணைக்கப்படுவோம். ஜெயம் பெறுவோம். ஆமேன்.